குயவனே உன் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. என் சித்தமல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது எரேமியா தீர்க்கதரிசி ஆண்டவரை பார்த்து என் தவிப்பை நினைத்தருளும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையையும், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே என்று ஆண்டவருடைய நாமத்தை குறித்து சொல்லுகின்ற ஒரு வசனத்தையும் நான் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். எரேமியாவுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எதை சொன்னாரோ அதை அவர் அறிவிக்கிற கர்த்தருடைய தீர்க்கதரிசியாய் காணப்பட்டார். எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலே அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் எழும்பி இருந்ததையும் குறித்து நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். எனவே அவர்கள் எழும்பி ஜனங்களை வஞ்சித்தார்கள். ஜனங்கள் தீர்க்கதரிசிக்கு விரோதமாய் திரும்பின காட்சியை குறித்து நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அடிக்கடி ஜனங்கள் எரேமியா தீர்க்கதரிசியை தாக்குவதையும், அதிகாரமுடையவர்கள் தீர்க்கதரிசியை சிறையில் அடைப்பதையும், அவர் தனிமையில் விடப்பட்டு ஒருவேளை நான் ஆண்டவரால் கைவிடப்பட்டு விட்டேனோ என்று சொல்லி புலம்புகின்ற காட்சியை குறித்தும் நாம் இந்த அதிகாரத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசி ஆண்டவரை பார்த்து சொன்னபோது சிறுமையை கண்ட புருஷன் நான் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் ஆண்டவர் என்னை கசப்பினாலும் வருத்தத்தினாலும் நிரப்பினார், என் வழிகளை அடைத்து போட்டார், என் வழிகளை தாறுமாறாக்கினார், நான் என் ஜனத்தாருக்கு பரியாசமும் நிந்தையுமானேன், கசப்பினாலே என்னை நிரப்பினார், சுகத்தை மறந்து போனேன், எட்டியும் பிச்சியும் ஆகிய என் சிறுமையையும் என் தவிப்பையும் நினைத்தருளும், நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி புலம்புகின்ற ஒரு காட்சியை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் பின்பற்றுகிற அனுபவத்திலே சிலருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது புலம்பலும் கசப்பும் சிறுமையும் நிறைந்த ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எலியா தீர்க்கதரிசி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின பொழுது, போதும் கர்த்தாவே போதும், என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று வேண்டிக் கொள்ளுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தருக்காக உண்மையான மெய்யான தீர்க்கதரிசியாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டதையும் அவருடைய வாழ்விலே அவர்கள் அடிக்கடி தனிமையிலே காணப்பட்டதையும் குறித்து வேத வசனங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் நிற்பீர்களே என்றால் உங்களுக்கு துன்பம் வரும், உங்களை பரியாசம் பண்ணுவார்கள், உங்களுக்கு நிந்தை நேரிடும், உங்களுக்கு அவமானம் நேரிடும், உங்களுக்கு துன்பம் நேரிடும். ஆனால் இவை எல்லாவற்றையும் நாம் ஆண்டவரிடத்திலே சொல்லுகின்ற பொழுது, என் தவிப்பை நினைத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் நம் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிறார். தீர்க்கதரிசி சொல்லுகின்ற ஒரு உன்னதமான வார்த்தை என்னவென்றால், இவ்வளவு நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள், நிந்தைகள், கசப்புகள் என் வாழ்க்கையை நிரப்பி இருந்தாலும் நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே என்று சொல்லி ஆண்டவருடைய கிருபையை எண்ணி எண்ணி பார்க்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே ஒருவேளை நீங்கள் சிறுமைப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். ஐயோ, என் வாழ்க்கையே எனக்கு கசப்பாய் மாறிவிட்டதே, என் வாழ்க்கை வேதனை நிறைந்ததாக காணப்படுகிறதே, என் வாழ்க்கையில என் பலவீனங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற முள் என்னை அழித்துக் கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் எண்ணலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை என்னை நினைத்தருளும் என்று சொல்லுவது மாத்திரமல்ல, இம்மட்டுமாய் நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை என்பதை எண்ணி எண்ணி நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் உங்கள் கசப்பை நினைக்கிறார், ஆண்டவர் உங்களுடைய வியாகுலங்களை நினைக்கிறார், ஆண்டவர் நீங்கள் பட்ட பாடுகளை நினைத்து நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷத்திற்கு பதிலாக அவர் ரெண்டு துணையான நன்மைகளை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே உங்களுக்குண்டான நெருக்கத்தினாலே, கசப்பினாலே, உங்களுக்குண்டான வேதனையினாலே நீங்கள் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் செய்ய போதுமானவராக இருக்கிறார். ஆமீன், ஆமீன்.